குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம், இது எத்தனை காலம் அம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஒப்பனைக்காரன் பிளாகர். ஒன்றும் இல்லைங்க, சும்மா பூ வீட்டில் இருந்தால் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு கிராமம் நம்ம மாமா வீடு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷங்களுக்கு அப்புறம் தான் இப்போ வந்திருக்கிறோம். வந்ததே சும்மா வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அப்படியே வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். காட்டு பக்கம் பசங்கள்லாம் வந்து மயில் வேட்டை மயில் வேட்டை பிடிக்கலாமா மயிலை பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் பசங்க ஒரு ஆறு ஏழு பேர் வந்திருக்கிறோம். இன்றைக்கி மயிலை பிடிக்கிறதான் வேட்டை. எப்படி பிடிக்கிறான்னு மட்டும் பாருங்கள். அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வருங்க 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 வருங்க. அந்த மயில் அப்படியே அந்த பக்கம் வந்து அங்கே பாருங்க, அங்கே பின்னாடி பாருங்க பையன் நிற்கிறாங்களா? அங்கே அங்கே ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு ஒரு மூணு நாலு பேர் நிற்கிறாங்க. நான் ஒரு ஆள் இங்கே நிற்கிறேன். நான் பார்க்குறேன். நான் வந்து இப்போ தான் அவங்க ஊருக்கு வந்திருக்கேன். அது நான் இப்போ தான் பார்த்துட்ருக்கேன். அவங்கெல்லாம் அப்படியே சுற்று போடுறாங்க அவங்க மயிலை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அந்த மயில் அந்த புதாராக இருக்குங்கள, அந்த புதாருக்குள்ளார வருங்க அவருங்க மூணு தான் தெரியுதுங்களா? அந்த புதாருக்குள்ளார போகுது. அவங்கெல்லாம் அப்படியே சுற்று போடுறாங்க. என்னான்னு பார்க்கலாம். மயிலை பிடிச்சா எதனாவது ஆகுங்களா? கேஸ் ஆகுங்களா? எத்தனை வருஷம் கேஸு? இல்லை குற்றமா குற்றம் இல்லையா? குற்றம்தான், ஆனால் அது கேஸ் ஆகுமா இல்லை தப்பா தப்பு இல்லையா? கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு மயில் மேயுது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே மூவ் ஆகுதா? அங்கே ஒரு மயில், இங்கே ஒரு மயில், ரெண்டு மயில் சிக்கிட்டு. மயிலை பிடிச்சா கேஸா தப்பா தப்பு இல்லையா, குற்றமா குற்றம் இல்லையா? கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.